இவர்தான் நூர். நூர் ஃபைன் கிராஃப்ட்ஸ் என்ற கைவினை நிறுவனத்தை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடத்தி வரும் உரிமையாளர். முன்பெல்லாம் இவரது வெளியூர் கஸ்டமர்கள் போன் கால்கள், தபால் தந்தி மற்றும் எஸ்எம்எஸ் போன்ற வழிகளில் ஆர்டர் செய்து வந்தார்கள். இவையெல்லாம் பழைய தொழில்நுட்பம். இப்போது ஸ்மார்ட் போன் தான் கிங். இன்றைய கஸ்டமர்கள் தங்கள் ஸ்மார்ட் போன்களில் சுழுவாக தட்டி பொருளை வாங்குகின்றனர். இதை WhatsApp மூலம் அவர்களுக்கு தர முடியும். WhatsApp கைவினை கலைஞர்களின் விற்பனை முறையையே மாற்றிப் போட்டுவிட்டது. WhatsApp மூலம் நூர் தனது பிசினஸை எப்படி வலுப்படுத்துவது என்பதை பார்க்கலாம். நூர் WhatsApp மூலம் இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கு கால் செய்யலாம். எழுதியும் பேசியும் இரண்டு விதமாக செய்தி அனுப்பலாம். போட்டோக்கள், வீடியோக்கள், லிங்குகள் மற்றும் டாக்குமெண்ட்டுகளை அனுப்பலாம், பெறலாம். ஒரே நேரத்தில் பல நபர்களிடம் தொடர்பு கொள்ளலாம். அத்துடன் பண பரிவர்த்தனையும் செய்யலாம். ஆரம்பத்திலே நூர் இதில் சில பொதுவான தவறுகளை செய்தார். உதாரணமாக, ஐந்து போட்டோக்கள் மட்டுமே தேவையான போது இருபது போட்டோக்கள் அனுப்புவது. அதுவும் பொருள் குறித்த எந்த தகவலும் இல்லாமல். தெளிவில்லாத மங்கலான போட்டோக்களை எடுத்து அனுப்புவது. சம்பந்தமில்லாத ஃபார்வர்ட் மெசேஜ்கள் அனுப்பி கஸ்டமர்களை சலிப்பாக்குவது. வெளிநபர்களுக்கு தனது சொந்த பர்சனல் தகவல்களை அனுப்புவது. ஆனால் வாட்ஸ்அப்பின் முக்கியமான அம்சங்களை இப்போது கற்றுக்கொண்டு விட்டார். முதலாவது, சுய விளக்கம் செய்யும் கலை. கைவினை கலைஞர்கள் கஸ்டமர்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு தங்கள் படைப்புகளை கொண்டு சேர்க்க WhatsApp ஒரு சிறந்த கருவி. பலர் தங்கள் பொருட்களின் விவரங்கள், போட்டோக்கள், பட்டியல்கள், வீடியோக்கள், நிகழ்வுகளை WhatsApp மூலம் ஷேர் செய்கின்றனர். ஆனால் ஒரு சிக்கல் உள்ளது. இதில் ஆங்கிலம்தான் முக்கிய மொழி. நூரின் ஆங்கில அறிவு கம்மிதான். இந்த சிக்கலை நூர் எவ்வாறு தாண்டி வந்தார்?
முதலில் அவர் தனது மகளின் உதவியுடன் ஆங்கிலத்தில் ஒரு தரமான அறிமுகத்தை எழுதி வைத்துக் கொண்டார். வாட்ஸ்அப்பின் ஸ்டார் மெசேஜ் அம்சத்தை பயன்படுத்தி இந்த அறிமுகத்தை பத்திரமாக சேவ் செய்துள்ளார். இப்படி செய்ய குரூப் அல்லது சாட்டில் உள்ள மெசேஜை லாங் பிரஸ் செய்து பின்னர் ஸ்டார் குறியை அழுத்தவும். ஸ்டார் மெசேஜ்கள் இப்படி நட்சத்திர வடிவத்தால் குறிக்கப்படுகின்றன. நட்சத்திரமிட்ட அனைத்து செய்திகளும் இந்த பிரிவில் சேமிக்கப்படும். இரண்டாவது, கஸ்டமர் தொடர்பு. கஸ்டமர்கள் விவரங்களை அவ்வப்போது பெற விரும்புகிறார்கள். எனவே நூர் ஆர்டர்கள் பற்றிய விவரம், வேலை நடக்கும் போட்டோக்கள் அல்லது வீடியோக்கள் அனுப்பிக் கொண்டிருப்பார். இது நம்பிக்கையையும் நல்ல பெயரையும் உருவாக்குகிறது. அவர்கள் ஏதேனும் கேட்டால் உடனடி பதில் அளித்து தொடர்பிலே இருப்பார். மூன்றாவது, WhatsApp பே. மற்ற பேமெண்ட் செயலிகளைப் போலவே WhatsApp பணம் அனுப்பவும் பெறவும் அனுமதிக்கிறது. நான்காவது, WhatsApp குழுக்கள். WhatsApp குரூப் பலரை ஒருங்கிணைத்து ஒரே நேரத்தில் தொடர்பு கொள்ள உதவுகிறது. நூர் பல கைவினை சார்ந்த WhatsApp குழுக்களில் உறுப்பினராக உள்ளார். இது அவருக்கு அதிக பார்வையாளர்களை தந்து புதிய ஆர்டர்கள் பெற உதவுகிறது. தன் பொருள்களின் போட்டோக்கள், வீடியோக்களை பகிர உதவுகிறது. மற்ற கைவினை கலைஞர்களோடு இணைந்து கற்றுக்கொள்ள உதவுகின்றது. அறிவிப்புகள், இணைப்புகள், கைவினை பற்றிய கட்டுரைகள், சமீபத்திய ட்ரெண்டுகள், புரொமோஷன் பற்றி அறிய உதவுகிறது. குரூப் தகவல் பக்கத்திற்குச் செல்ல இங்கே தட்டவும். WhatsApp குழுவின் விளக்கம் மற்றும் உறுப்பினர்களின் தகவலை பார்க்க ஸ்க்ரோல் செய்யவும். மீடியா, லிங்க்ஸ் அண்ட் டாக்ஸ் என்னும் இந்த பகுதி குழுவின் அனைத்து பரிமாற்றங்களையும் காட்டுகிறது. இந்த மூன்று பகுதிகள், மீடியா என்பது அனைத்து போட்டோக்கள், வீடியோக்கள் மற்றும் ஆடியோக்களுக்காக. டாக்ஸ் என்பது பிடிஎஃப் ஆவணங்களுக்கு. லிங்க்ஸ் இது கட்டுரைகள், யூடியூப் வீடியோக்கள், ஃபார்ம்ஸ் இவற்றுக்கான ஆன்லைன் இணைப்புகளுக்கு. இப்போது நூர் தரும் சில குறிப்புகள். ஒன்று, சுய அறிமுகம். புதிய WhatsApp குழுவில் சேரும் பொழுது உங்கள் பிசினஸ் பற்றிய சுய அறிமுகம் தரவும். இரண்டு, பொருள் பற்றிய குறிப்பு. உங்கள் பொருளின் அளவு, மெட்டீரியல், நிறம் போன்ற அத்தியாவசிய விவரங்களை போட்டோக்களுடன் எப்போதும் பகிரவும். மூன்று, விலை விவரம். இதை குழுவில் பகிர்வது உங்கள் விருப்பம். பொதுவாக தனிப்பட்ட முறையில் விலை சொல்வது நல்லது.
ஆனால் உங்கள் WhatsApp குரூப்பில் சேர்த்தப்படுவதை சிலர் விரும்ப மாட்டார்கள். நூர் தன் கஸ்டமர்களுக்கு ஒரே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்திகளை அனுப்புவது எப்படி? தேவையான தொடர்புகளுக்கு மட்டும் பிராட்காஸ்ட் லிஸ்ட் என்பதை உருவாக்க முடியும். மூன்று புள்ளிகளை தட்டவும். அதில் நியூ பிராட்காஸ்ட் தட்டவும். மெசேஜ்கள் அனுப்ப விரும்பும் நபர்களை தேர்வு செய்யவும். பச்சை டிக்கை அழுத்தவும். பிராட்காஸ்ட் லிஸ்ட் தயார். இப்போது பிராட்காஸ்ட் லிஸ்ட் திறந்து மெசேஜ் செய்து அனுப்பலாம். WhatsApp உண்மையிலேயே நூரின் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கியுள்ளது. இதை சிறப்பாக பயன்படுத்த செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாத சில அம்சங்களை பார்ப்போம். செய்ய வேண்டியவை. பொறுமையாக இருங்கள். கஸ்டமர்கள் பதிலளிக்க நேரம் எடுக்கலாம். பேட்டரி அடிக்கடி தீர்ந்து போகாமல் இருக்க போனை சார்ஜ் செய்து வைக்கவும். சிறந்த போட்டோக்கள், வீடியோக்களை மட்டுமே பகிரவும். கலரியில் இருந்து வேண்டாதவற்றை டிலீட் செய்யவும். முன்பின் தெரியாத அறிமுகமில்லாத குரூப்களிலிருந்து வெளியேறவும். பிளாக் செய்து தடுக்கவும். செய்யக்கூடாதவை. ஒரே நேரத்தில் பல போட்டோக்கள், வீடியோக்களை பகிர வேண்டாம். அதிகபட்ச அளவு முப்பது போட்டோக்கள் அல்லது பதினாறு எம்பி வீடியோ. இதை விடவும் குறைவாக பகிரவும். வேண்டாத செய்திகள் மற்றும் ஃபார்வர்ட் அனுப்புவதை தவிர்க்கவும். அவ்வளவுதான். WhatsApp மூலம் பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தயாராக உள்ளீர்கள். ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.